எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
என்ன, நான் வகுப்புக்குள்ள வரும்போது ஒரே சத்தமா இருந்தது. சத்தம் போட்டுட்டு இருந்தீங்களா? இல்லையா? ஆனா இப்ப நாம சத்தம் போட போறோம். சத்தம் போடலாமா? விதவிதமா விதவிதமா சத்தம் போடலாமா? சாதனா இன்னும் கொஞ்ச நேரத்துல சாதனாவா இருக்க மாட்டா. ரேயான் கொஞ்ச நேரத்துல ரேயனா இருக்க மாட்டான். தியா கொஞ்ச நேரத்துல தியாவா இருக்க மாட்டா. நீ யாரு?
S L S Maria.
Maria. Maria கொஞ்ச நேரத்துல மரியாவா இருக்கவே மாட்டான். எல்லாரும் என்னவா ஆக போறோம் தெரியுமா? என்ன ஆக போறோம்? ஒருத்தவங்க பூனையா மாற போறாங்க, ஒருத்தவங்க நாயா மாற போறாங்க, ஒருத்தவங்க கிளியா மாற போறாங்க. மாறி நம்ம விதவிதமா சத்தம் போடலாமா? ஆ, உங்களுக்கு போட தெரியுமா? போட தெரியுமான்னு பார்க்கலாமா? நிஜமாவா? கிளி.
எனக்கு நாய் மாதிரி.
இது என்ன சோகமான பூனை போல இருக்கு. சரி, நீங்க கத்துங்க. நீங்க இவங்க யாரு?
கிளி.
ஈ கிளி. இவங்க மட்டும் பசியே எடுக்கல போல இருக்கு உங்களுக்கு இல்ல? சரி, நீங்க கத்துங்க. சேவல் மாதிரி யாருக்கு பண்ண தெரியும்? ஆ, ஓ, அருமை அருமை. எல்லாருக்குமே சேவல் மாதிரி தெரியுது. சரி, கோழி குஞ்சு எப்படி கத்தும்? குட்டி கோழி குஞ்சு கீ கீனா கீ கீனா ஆ கீ கீனா அப்படியா? எப்படி? அப்படி அப்படி. சரி, நல்லா இருந்துச்சு இல்ல எல்லாரும் கத்துந்து? ஆ, கை தட்டிடலாமா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு படத்தை காட்ட போறேன். அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்துல நீங்க இருந்திருந்தா எப்படி குரல் எழுப்புவீங்கன்னு எழுப்பி காட்டணும். காமிக்கலாமா? இந்த படத்தை பாருங்க. அங்கே இருங்க, நான் காமிக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த படத்துல என்ன நடக்குது?
Rat dog.
என்ன பண்றாங்க?
டாக் வந்து பாலை திருட போடு.
ஆ ஆ கதை சொல்றாங்க.
எலி வந்து அதை பாக்குது.
அப்படியா? டா நாய் வந்து பால் குடிக்க போகும்போது எலி வந்து என்ன செய்யுது பாரு,
அது வந்து பாக்குது. இழுக்குது.
வாழை புடிச்சு இழுக்குது. இப்போ யார் எலி? இங்க எலி மாதிரி சத்தம் போட்டது யார்? நீங்க தானே. நீங்க தான் அந்த எலி. அந்த நாய் மாதிரி சத்தம் போட்டது யாரு?
இவ
சரி, நீங்களே சத்தம் போடுறீங்களா இல்ல வேற யாருன்னாலும் பண்ணலாம்? நீங்க நாய் மாதிரி சத்தம் போடுறீங்களா? உங்க வாழை அவர் என்ன பண்றாரு? புடிச்சு இழுக்கிறாரு. அப்ப எப்படி சத்தம் போடுவீங்க? சத்தம் போடுங்க. ஜாலியா இருக்குமா? வாழை பிடிச்சா வா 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 ஜாலியா இருக்குமா? எப்படிமா உங்க வாழை பிடிச்ச இழுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படியா? பத்தியா அவளுக்கு கோவம் வந்துருச்சு. வாழை பிடிச்சி இழுக்கலாமா? அதனால கோவம் வந்துருச்சு. எப்படி எப்படி பண்ணுங்க இன்னொரு தடவை? அப்படி பண்ணுவீங்களா? சரி, எலி எப்படி பண்ணும்? எலி அந்த நேரத்துல அதுக்கு எப்படி இருக்கும்? அது ஆ வேற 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 யார் பண்றீங்க? எலி அந்த நேரத்துல எப்படி பண்ணும்? அது ஜாலியா வாழை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு மகிழ்ச்சியா தானே இருக்கும்.
ஜாலியா
குறும்புத்தனமா பண்ணுது இல்லையா? அப்போ அப்போ அது எப்படி குரல் எழுப்பும்?
அப்படியே நாயை இழுத்துரும்.
நாயை இழுத்துருமா அந்த எலி? அப்ப எப்படி குரல் எழுப்பும்? அதை செஞ்சு காமி. எப்படி சத்தம் கொடுக்கும்? சத்தம் கொடுக்காதுல்ல, அப்படியே அமைதியா போய் வாழை இழுத்துரும் இல்லையா? சரி, நம்ம அடுத்த படத்துக்கு போலாம். இங்க பாருங்க என்ன நடக்குது பாருங்க. இரு இரு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்க இரு.
இங்க இது ஒரு சிங்கக்குட்டி.
சிங்கமா அது பாரு, அது உடம்பு பாரு.
பூனை
ஆ பூனை என்ன பண்ணுது? சிங்கம் மாதிரி முகமூடி போட்டுக்கிட்டு, இந்த மாதிரி எல்லாம் முகமூடி இருக்குல்ல, அந்த மாதிரி சிங்க முகமூடி போட்டுட்டு அது என்ன பண்ணுது? போய் யார பயமுறுத்துது?
கங்காரு.
கங்காரா? கங்காரு மாதிரி வரைஞ்சிட்டாங்களா?
நாய். நாய்.
நாய். சரி, இப்போ வழக்கமா பூனைய பார்த்தா நாய் பயப்படுமா? நாயை பார்த்தா பூனை பயப்படுமா?
பூனை
ஆ பூனை தான் பயப்படும். ஆனா இந்த முகமூடி மாட்டிட்டு போனா யார் பயப்படுவாங்க? சரி, இப்ப இந்த முகமூடி மாட்டிட்டு போய் யாரோட முகமூடி மாட்டி இருக்குது? பூனை சிங்கமாயிடுச்சு. இப்ப அது எப்படி போய் நாயை பயமுறுத்தும்? அது யார் பண்ணி காமிக்கிறீங்க? பூனைக்கு அப்படி குரல் வருமா? பூனை எப்படி கத்தும் பொதுவா? முகமூடி போட்டுக்குச்சு. இப்ப அது எப்படி சத்தம் போடும்? இரு, ஒருத்தவன் மட்டும் பண்ணட்டும் என்ன? எப்படி இப்படி சத்தம் போட்டா நாய் வந்து பயப்படுமா?
ஆஹா.
அப்போ அது எப்படி இப்ப அது சிங்கம்னு நினைச்சிட்டு இருக்குல்ல தன்னை, அப்ப எப்படி சத்தம் போடும்? இரு இரு அவன் பண்ணட்டும், அப்புறம் நீங்க பண்ணுங்க. ம் அப்படி கத்துனா பயந்துருமா நாய்? சரி, பூனை மாதிரியும் சத்தம் கொடுக்கணும், மியாவும் தான் கொடுக்கணும், ஆனா பயமுறுத்துற மாதிரி கொடுக்கணும். அது யாருக்கு கொடுக்க தெரியும்?
நானு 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 நானு.
ஆ கொடுங்க.
மியாவ்.
இது பயமுறுத்துதா?
இல்ல, சிரிக்குது.
ஆ சிரிக்கிற சிரி, அது ஏமாத்துது இல்ல அந்த பூனை, அதனால சிரிக்குது. நீங்கப்பா, நீங்க சத்தம் கொடுங்க. பூனை மாதிரியும் கத்தணும், பயமுறுத்துற மாதிரியும் இருக்கணும். அது எப்படி பண்ணலாம்? ம் நல்லா பண்ணாங்கல்ல. கோமா பண்ணுங்க, அத கோமா பண்ணுங்க, முறைக்கிற மாதிரி மிரட்டுற மாதிரி பண்ணுங்க. மிரட்டுதாப்பா? ஆ, மிரட்டுறாங்க. அதுதான் அவங்களால தெரிஞ்ச அளவுக்கு மிரட்டுறாங்கல்ல. சரி, மிரட்டும் போது நாய் எப்படி குரல் கொடுக்கும்?
வா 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 வா.
பயந்துருச்சு இந்த நாய், பயந்துருச்சு. ஆ பயந்துருச்சுடா.
அதனால இப்படி இப்படி அத காலை இப்படி தூக்கிட்டு
ஆ எங்க எங்க எழுந்து பண்ணு, எழுந்து நவுந்து பண்ணு, அதே மாதிரி செய். எப்படி பண்ணும்? இப்ப அந்த நாய் பயந்துடுச்சு, அப்ப எப்படி பண்ணும்?
காலை தூக்கி கையை தூக்கிட்டு இந்த மாதிரி நிற்கும்.
நின்னுட்டு குரல் எப்படி எழுப்பும்?
பயந்துட்டே அப்படி பண்ணும்.
அப்படி பண்ணுமா? நல்லா இருந்துச்சு இல்ல எல்லாரும் கத்துந்து? ஆ கை தட்டிடலாமா?
குழந்தைகளின் உலகம் ஏன், எப்படி, யார், எங்கே என்ற கேள்விகளுடன் மட்டுமல்லாமல் பலவித கற்பனையுடன் மகிழ்ச்சியான பேச்சும் களிப்பும் நிறைந்ததாகவும் இருக்கும். ஆனா குழந்தைகள் வகுப்புக்கு உள்ள வந்த உடனே பேச தயங்கி அச்சம், கூச்சம், படபடப்பு போன்றவற்றை வெளிப்படுத்துவாங்க. இதையெல்லாம் நீக்கி குழந்தைகளை இயல்பா பேசச் செய்து தங்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பா நடிப்போம் நடிப்போம் செயல்பாட்டில் உள்ள ஒலி எழுப்புவோம் செயல்பாடு உதவியா இருக்கும். விதவிதமா ஒலி எழுப்பும் போது மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். வகுப்புல நாம இந்த செயல்பாட்டை செய்யும் போது குழந்தைகள் ஒலி எழுப்புவாங்களான்னு ஒரு ஐயம் ஏற்படலாம். ஆனா காணொளியில பாத்தீங்களா, விதவிதமா ஒலி எழுப்புனாங்க.
கத்துங்க. நீங்க அப்படி பண்ணும்.
நாங்க பல்வேறு சூழலை புரிஞ்சுக்கிட்டு தங்களின் ஒளியாலேயே கோபத்தையும் பயத்தையும் வெளிப்படுத்தி நம்மளை அசத்திட்டாங்க இல்லையா?
அப்படியா?
ஆசிரியரோட சரளமா கற்பனையா பேசினதையும் பார்த்தோம். இதனை பின்பற்றி ஆசிரியர் கையேட்டில் உள்ள நடிப்போம் நடிப்போம் செயல்பாட்டில் அரும்பு மொட்டு செயல்பாடுகளையும் செய்ய வைத்து அந்தந்த நிலை குழந்தைகள் செய்யும்போது பிற குழந்தைகளை பார்வையாளரா இருக்க செய்யலாம். சூழலுக்கு ஏற்றபடி நடிக்கும் பேசும் திறனை உங்கள் வகுப்பறை குழந்தைகளும் பெற வாழ்த்துகள்.